அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வருகின்ற புது வருடம் நமக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் மிகவும் அழகாக சுபிக்ஷமாக எடுத்து செல்லக்கூடிய அற்புதமான பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது வருட பிறப்பிற்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நாளில் இந்த ஒரு வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும். பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு. வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக ஆன்மீக பரிகாரமாக இதை வந்து நீங்கள் செய்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும், வருமானம் அதிகரிக்கும், செல்வ நிலை உயரும், நீங்கள் கேட்டது கிடைக்கும். அது என்ன வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மந்திரம், பவர்ஃபுல் மந்திரம் கொடுத்துருக்கேன். அது நிறைய சகோதரிகள் செஞ்சு பலன் கண்டிருக்காங்க. அதே போல் ஒரு சகோதரி பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மந்திரத்தை 9 நாள் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க, கிராம்பை வாயில் வச்சுட்டு. அப்படி சொல்லி முடித்த ரெண்டாவது நாளிலே அவங்க கணவருக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த வேண்டுதலை நினச்சி அவங்க அந்த மந்திரத்தை சொன்னாங்களோ அந்த ஒரு வேண்டுதல் அவங்களுக்கு நிறைவேறியிருக்கு. இதே போல் உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும் நம்பிக்கையோடு நீங்கள் சொல்கிற பட்சத்தில் இந்த வீடியோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்கம்மா. தேவைப்படுறவங்க நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அதே போல் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த பதிவு பார்த்திங்கன்னா இன்று இரவு 31.12.2023க்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகளை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. அதாவது இன்று இந்த வீடியோவை நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரிம்மா, இரவு 12 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடை பண்ணிக்கோங்க. வழிபாடுனா ஒன்றுமே கிடையாது. எல்லார் வீட்டிலையும் வெங்காயம் இருக்கும். வெங்காயம் இல்லாத வீடே இருக்காது. அப்படி வெங்காயம் இருக்குது பாருங்கள், அந்த வெங்காய தோலை எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 இல்லை ஒரு 10 வெங்காயத்தோட தோலை மட்டும் எடுத்துக்கோங்க. மேலே இருக்குது பாருங்கள், அந்த தோலை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை ஒரு தூபக்காலில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் இல்லை உங்கள் வீட்டில் என்ன கற்பூரம் இருக்கோ அந்த கற்பூரத்தை அந்த வெங்காய தோல் மேலே வச்சு ஏற்றிடுங்க. இதை நீங்கள் ஏற்றும் போது அது நல்லா எரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய எல்லா கதவுகளையும் திறந்து வச்சிடுங்க, ஜன்னல்களையும் திறந்து வச்சிடுங்க. இப்படி செய்வதின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்த அனைத்து கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகும். பில்லி சூனியம் ஏதாவது இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது, வேறு ஏதாவது கோளாறுகள் இருந்தாலுமே இந்த வெங்காயத்தோலை, அதாவது வருட பிறப்பிற்கும் முதல் நாள் இரவுக்குள்ளே எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் 12 மணிக்குள்ளே இந்த வழிபாடை பண்ணலாம். எந்த ஒரு தூபக்காலில் வச்சு வீட்டுக்கு நடுவில் இதை எரிய விட்டுடுங்க. கதவெல்லாம் திறந்து விட்டுடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து கெட்ட சக்திகளையும் இதை அப்சர்வ் பண்ணி வெளியில் கொண்டு போய் விட்டுடும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம் இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீர்றதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்படி செஞ்சிட்டிங்க இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 முழத்துக்கு நம்ம அருணா கொடி கட்டுவோம் பாருங்கள். கயிறு சிகப்பு கலரில் இருக்கும் பாருங்கள். அதே போல் பச்சை கலரில் கயிறு இருக்கும். அந்த கயிறை வந்து 2 முழத்துக்கு வாங்கிக்கோங்க. இப்படி வாங்கிட்டு இன்று, அதாவது பஞ்சமி 31.12.2023 தேய்பிறை பஞ்சமி அன்று இரவு 8லேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நம்ம பூஜை ரூமில் கண்டிப்பாக தீபம் ஏற்றி வச்சுருப்போம். ஏன்னா இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி, வராகி அம்மாவுக்கு நம்ம பூஜைலாம் பண்ணியிருப்போம் இல்லையா? நீங்கள் பூஜைலாம் பண்ணியிருந்தாலும் இல்லை வந்து பண்ணாமல் இருந்தாலும் கூட இந்த கயிறை 2 முழத்துக்கு வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வராகி அன்னைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மேட்டு இல்லைன்னா பலகையில் உட்காந்துக்கோங்க. எப்பொழுதும் பூஜை பண்ணும்போது வெறும் தரையில் உட்காந்து நம்ம பூஜைகள் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு மேட்டில் உட்காந்துக்கோங்க. இந்த க்ரீன் கலர் இருக்கிற கயிறை உங்களுடைய வலது கையில் வச்சு இடது கையால் மூடிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லலாம், 54 முறை சொல்லலாம், இல்லைன்னா வந்து 108 முறை சொல்லலாம். உங்களால் எத்தனை இப்போ நான் சொன்னதில் எது உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அதை சொல்லுங்கள். ஒவ்வொரு மந்திரமும் எந்த அளவுக்கு அதிகமாக சொல்கிறோமோ அது சீக்கிரம் சித்தியாகி நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம அப்படின்னு இந்த மந்திரத்தை 27 முறை இல்லை 54 இல்லை 108 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ, அதாவது எனக்கு பணம் காசு அதிகரிக்க வேண்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி வேண்டும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படணும், வருமானம் பெருகணும், வீட்டில் செல்வ நிலை உயரணும், பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இது போல் எல்லாமே கேளுங்க. கண்டிப்பாக குபேரரும் மகாலட்சுமி தாயாராக நம் வணங்கும் வராகி அன்னை கண்டிப்பாக தருவாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த கயிறை நீங்கள் ஒவ்வொரு முடிச்சாக போடணும். ஒவ்வொரு முடிச்சாக 9 முடிச்சு போடுங்க. அந்த 9 முடிச்சு போடும்போது உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் மனசில் சொல்லிக்கொண்டே அந்த 9 முடிச்சும் போட்டதுக்கப்புறம் அதை வராகி அன்னையுடைய பாதத்தில் வச்சுட்டு இதை உங்கள் கையில் கட்டிக்கோங்க. இப்படி கட்டுவதின் மூலமாக 2024 வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் என்னென்னலாம் கேட்டீங்களோ அது எல்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் சப்போஸ் உங்கள் வீட்டில் கணவன் மனைவி 2 பேருக்கும் இந்த கயிறு கட்டிக்கணும்னு அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா 2 பேருக்காகவும் 2 கயிறு எடுத்து அதை வந்து இந்த மந்திரம் சொல்லி இந்த 9 முடிச்சு போட்டு அம்மாவோட பாதத்தில் வச்சு அப்புறம் நீங்கள் கையில் கட்டிக்கலாம். நீங்கள் வந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு அம்மாவோட பாதத்தில் வச்சுட்டு மறுநாள் வருட பிறப்பன்று நீங்கள் 1/1/2024 அன்று நீங்கள் காலையில் அதிகாலையில் நல்ல நேரமாக பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கையில் நீங்கள் கட்டி விடுங்க. 2 பேர்னா 2 பேர், இல்லை 3 பேருக்குன்னா 3 பேருக்கு இதே முறையில் நீங்கள் கட்டிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு ஒரு சூட்சம வழிபாடு. இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 திராட்சைகள் தேவைப்படும். அது வந்து கருப்பு திராட்சையாக இருக்கலாம், இல்லை வந்து க்ரீன் கலரில் இருக்கிற திராட்சையாக இருக்கலாம். இது ரெண்டுமே கிடைக்காத பட்சத்தில் அந்த காஞ்ச திராட்சை இருக்க பாருங்கள், அது 12 எடுத்துக்கோங்க. இதை கரெக்டாக செய்யக்கூடிய நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31/12/2023 அன்று 12 மணிக்கு நீங்கள் செய்யணும். 12 திராட்சையை நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு நினச்சாலும் கூட அந்த பிரார்த்தனை நிறைவேறி விட்டது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு ஒரு திராட்சை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதே போல் 12 திராட்சையும் நீங்கள் வந்து சாப்பிடும்போது உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டு அது நிறைவேறினா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அது போல் சந்தோஷப்பட்டுட்டு ஒவ்வொரு திராட்சையாக நீங்கள் சாப்பிட்ணும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு 3 பிரார்த்தனை நிறைவேறணும்னா ஒரு பிரார்த்தனையை நீங்கள் சொல்லும்போது 4 திராட்சையை சாப்பிட்ணும். அடுத்த பிரார்த்தனையை சொல்லும்போது 4, அடுத்த பிரார்த்தனை சொல்லும்போது 4, 4 3 12. இது போல் உங்களுடைய பிரார்த்தனை சொல்லிவிட்டு அந்த திராட்சையை சாப்பிட்ணும். அவ்வளோதாங்க. இதுவுமே ஒரு சூட்சம வழிபாடு தான். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி முற்றிலும் நீங்கிறதுக்கு செய்வினை, பில்லி, சூனியம், வேறு ஏதாவது கண் திருஷ்டிகள், வேறு எந்த ஒரு கிரக கோளாறாக இருந்தாலும் அது முற்றிலும் நம்ம வீட்டை விட்டு போகிறதுக்கு நாளைக்கு உங்களுடைய கையால் வெறும் காற்றுல எழுதணும். பேனா எதுவுமே கிடையாது. உங்கள் கையால் இந்த நம்பரை காற்றுல வீடு முழுக்க எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0927, 0927. இந்த நம்பரை வெறும் கையால் வீடு முழுக்க எழுதுவதின் மூலமாக உங்கள் வீட்டில் இருந்த அனைத்து பீடைகளும் விலகும். எந்த ஒரு தோஷங்கள், எந்த ஒரு தீய சக்திகள் இருந்தாலும் அது வந்து விலகி போய் வீடு முழுவதும் சுத்தம் அடைஞ்சிடும். வரக்கூடிய இந்த புது வருடம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததும் பணவரவுக்கு குறைவில்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அற்புத அருளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.